om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, வரப்போகிற செவ்வாய் நாளில் நீ சற்றும் எதிர்பாராத வகையில் ஒரு அற்புதம் நிகழத்தான் போகிறது. எப்படி இது நடந்தது என நீயே வியக்கக்கூடிய வகையில் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் சத்தமில்லாமல் முடித்து வைத்து, உனக்கு சாதகமாக முடித்து வைத்து, நீ எதிர்பார்த்ததையும் ஆசைப்பட்டதையும் அப்படியே உன் கைகளில் கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சி இனி ஆரம்பமாகும் என் செல்வமே. சங்கு என்னதான் சுட்டாலும் அதன் வெண்மை நிறம் மாறாது என்பது போல எவ்வளவு பிரச்சனைகளையும் கவலைகளையும் நீ சந்தித்தாலும் கூட சந்தோஷம் இனி உன் வாழ்வில் ஆனந்த தாண்டவம் போடத்தான் போகிறது என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். மனிதர்களுக்கு வயது ஏற ஏற சிரிப்பையே மறந்து விடுகிறார்கள். கடமையும் பொறுப்பும் தான் முக்கியம் என அதையே நினைத்து கொண்டு கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கலியுக காலத்தில் என் அன்பு பிள்ளையே, சிரிக்க மறந்து விடாதே. சிரிப்பும் சந்தோஷமும் மனிதர்களுக்கு அவசியமான ஒன்று. மன வருத்தமும் மன உளைச்சலும் இருக்கிறது என கவலை கொள்கிறார்களே தவிர சிரித்து சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவித்து வாழ்ந்தால் இது எல்லாமே போய்விடும் என்பதை உணர மறுக்கிறார்கள். எனது அன்பு பிள்ளையே, தேவையில்லாமல் நீ கவலை கொள்ளாதே. பந்தங்களை விட்டு விலகி கடமைதான் முக்கியம், பொறுப்புதான் முக்கியம், பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க வேண்டும் என எல்லாரும் தனித்து நீ உலகமாய் மாறி வருவதால் தான் கஷ்டமும் எல்லாரையும் பின்தொடர்ந்து வருகிறது. முதலில் பயப்படுவதை நிறுத்து. உன்னுடைய கலக்கமும் கவலைகளும் தேவையில்லாதது. உனக்குள் தெளிவான எண்ணமும் சிந்தனைகளும் உண்டாகும்படி நான் செய்து உன் வாழ்க்கையை நீ எளிமையாய் சந்தோஷமாய் வாழும்படி உனக்கான நல்வழியையும் காட்டுவேன் என் செல்வமே. கடலில் அலைகள் எப்படி ஓயாமல் போராடி போராடி கரை வந்து போகிறதோ அதே போலதானே நீயும் உன் வாழ்க்கையில் போராட்டங்களாகவே போராடி போராடி கரையை தொட முடியவில்லையே என கலங்கிக் கொண்டிருக்கிறாய். வாழ்க்கை என்றால் போர்க்களம்தான், இல்லை என சொல்லவில்லை. ஆனால் காலமானது உன் கவலைகளையும் மனக்காயங்களையும் நிச்சயம் மாற்றி போர்க்களத்தில் நீ வெற்றி பெறும்படி செய்யும். ஏன் தெரியுமா? காலமாகவும் நேரமாகவும் உன் அப்பன் முருகன் நான் தானே இருக்கிறேன். இறுதி வரை உன்னோடு பயணிக்கக்கூடிய நான் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் நீ எதிர்பார்த்ததையும் ஆசைப்பட்டதையும் செய்து முடிக்கத்தான் போகிறேன். அதற்குள் ஏன் அவசரப்படுகிறாய்? நல்ல வாய்ப்பை இழந்து இப்போது நீ வேதனைப்படும்படி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமைந்து விட்டது. ஆனால் நீ எதிர்பார்த்ததை உனக்கு கொடுக்காமல் இருக்க மாட்டேன். உன் எண்ணங்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். இதற்கும் தீவிரமாக ஆசைப்படுவதையும் அது உடனே கிடைக்கவில்லை என்றால் கவலைப்படுவதையும் முதலில் நிறுத்து. வாழ்க்கை என்பதே சரியாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு கலைதான். சமையல் சரியாக அமையாவிட்டால் ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு தான் இழப்பு. ஆனால் உன்னுடைய செயல்கள் சரியாக அமையாவிட்டால் உன் வாழ்க்கை முழுவதும் நீ கஷ்டப்படும்படி ஏதாவது ஒரு விஷயம் தவறாய் நடந்துவிடும். அதனால்தான் செய்யக்கூடிய விஷயங்களை சரியாய் நிதானமாய் யோசித்து செய்ய சொல்கிறேன்.
புல்லில் நடந்து பூ பறிப்பது வாழ்க்கை கிடையாது. முட்களை தாண்டி கடந்து சென்று கனிகளை பறிப்பதுதான் வாழ்க்கை. அப்படிதான் இப்போது முட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சமாளித்து வாழ்க்கை எனும் கனியை பறித்து சந்தோஷமாய் வாழ்வதற்காக நீ துடித்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும் என் செல்வமே. முள்ளும் இருக்கும், ரோஜாவும் இருக்கும், அதுதானே ரோஜா செடி. அதுபோலத்தான் உன் வாழ்க்கை. இருளும் இருக்கும், இன்பமும் இருக்கும். இருளை தாண்டி இன்பத்தை பெறுவதற்காக நீ காத்திருக்கும் போது நான் எப்படி உனக்கு துன்பங்களையே கொடுப்பேன்? உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் விலக்கி வைத்து இன்பத்தை உனக்கு காட்டுவதற்காக தான் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். காரணம் தேடி தேடி வாழ்ந்து கொண்டிருக்காதே. என்ன நடந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நடந்தது நடந்து விட்டது, அடுத்து என்னவென அடுத்து நடக்கப் போவதை பற்றி யோசி. வாழ்க்கையில் பகல் கனவும் கற்பனைகளும் எதற்கும் பயனில்லாதது. என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எதை செய்தால் வாழ்க்கையில் முன்னேற்ற முடியும் என அதற்கு உண்டான விஷயங்களை பற்றி சிந்தனை செய். உனது இருளான காலங்கள் எல்லாம் மறைந்து போய் இனிதான காலங்கள் உன் வாழ்வில் வரும்படி நான் செய்ய போகிறேன். உன் அப்பன் முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையிலேயே அப்படிப்பட்ட அற்புதமும் உன் வாழ்வில் நிகழத்தான் போகிறது. என் அருளுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை என் செல்வமே. உன் மன கவலைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன் வாழ்க்கையை ஒளி நிறைந்ததாக மாறும்படி நான் செய்யத்தான் போகிறேன். உன்னை காப்பாற்றி எப்போதும் உன் சிந்தனையில் நான் வீற்றிருக்கும்படி உனக்கான வெற்றிகரமான சந்தோஷம் நிறைந்த செல்வ வாழ்க்கையை கொடுக்கப் போகிறேன். உனக்கு வரமளிப்பதற்காக தானே என்னுடைய கரங்களை ஆசீர்வதித்தும்படி நான் உன்னை தேடி வந்துள்ளேன். இனி கோடி நலம் பெற்று நீயும் உன் குடும்பமும் நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழும்படி எல்லா சோதனைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உன் வாழ்க்கையை வளம் பெறும்படி நான் செய்ய போகிறேன். வாழ்க்கையின் பாதை என்பது கரடுமுரடான மலை போன்றதுதான். கவலை கொள்ளாதே. பாதாளத்திற்கு தள்ளிவிட்டு கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் உன்னை காப்பாற்றி உயரத்திற்கு உச்சத்திற்கு நான் எடுத்துச் செல்வேன். இந்த வேலவனின் கரத்தையும் திருநாமத்தையும் கெட்டியாக பிடித்து கொண்டு நீ வாழ்க்கை பாதையை சந்தோஷமாய் கடந்து வந்துவிடலாம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடக்காமல் போனதால் ஏமாற்றத்தால் நீ மனம் உடைந்து போய் வாழ்க்கையை வெறுத்து வாழ்க்கை மீது சலிப்பு கொண்டு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். மழை ஓய்ந்த பின்னும் போகாத அந்த மலை தூறல் போல பிரச்சனைகள் ஓயவும் மாட்டேன் என்கிறது, நிம்மதி வரவும் மாட்டேன் என்கிறது என்றுதானே கவலையோடு மனபாரத்தோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் மன கஷ்டங்களையும் பாரங்களையும் இறக்கி வைத்துவிட்டு உனக்கு நல்ல வாழ்க்கையை அருளுவதற்காக தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இனிமேல் நடக்கப் போகும் விஷயங்களால் நீ சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாய் வாழ்வாய். மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கப் போகிறது. இனிமேல் நீ கவலை கொள்ளும்படி எதுவுமே நிகழாது என் செல்வமே.
உனக்கு பின்னால் பேசுபவன் உன்னை பற்றி புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி, எதையும் கண்டுகொள்ளாமல் முன்னே சென்று கொண்டே இரு. ஏனெனில் சமைத்தாலும் பாகற்காய் கசப்புதான். சிலர் தேன் போல பேசினாலும் அவர்களது எண்ணங்கள் கசப்பாக தான் இருக்கும். அதனால்தான் யார் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொண்டட்டும், என் வாழ்க்கையில் நான் நினைத்தது போல என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் என நீ நினைத்தது போல் உன் மனசாட்சிப்படி நேர்மையாக உன் வாழ்க்கையை வாழப்பார். நான் உனக்கு கஷ்டங்களையே கொடுக்கிறேனே, துன்பங்களையே கொடுத்து துயரத்தால் வாட்டி வதைக்கிறேனே என நினைக்காதே. உன் வாழ்க்கையில் நீ பக்குவம் அடைந்தால்தான் உயர்வை பெற முடியும். அப்படிப்பட்ட பக்குவத்தை தான் உனக்கு சோதனையாக கொடுத்து கொண்டிருக்கிறேன். என் மீது நம்பிக்கை வைத்த நீ நிச்சயமாக வாழ்க்கையில் வளம் பெறுவாய். தன்னையே நம்பாத மனிதர்கள் எத்தனையோ பேர் இந்த உலகில் இருக்கிறார்கள். தன் மீது துளியும் நம்பிக்கை இல்லாமல் என்னால் முடியாது, எனக்கு அதிர்ஷ்டமே கிடையாது, எனக்கு நல்லதே நடக்காது, நான் எதை நினைத்தாலும் அதற்கு எதிர்மாறாக நடக்கும் என எதிர்மறை எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்க அந்த மனிதர்களெல்லாம் தேய்பிறை போல தேய்ந்துதான் போவார்கள். நீ என் மீது நம்பிக்கையோடு இரு, உன் மீதும் தன்னம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கைக்கான ஒளி வெளிச்சமாக ஒளி வெள்ளமாக நான் இருந்து உனக்கான முன்னேற்றத்தை நிச்சயமாக அமைத்து கொடுப்பேன். நீ மனதோடு நடத்தி கொண்டே இருக்கும் போராட்டம் ஒருபோதும் ஓயாது. முதலில் மனதிற்கு அமைதியை கொடு. எது நடந்தாலும் உன் அப்பன் முருகன் என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீ நிம்மதியாக வாழப்பார். உள்ளம் உருகி நீ என்னை ஒரு கணம் நினைத்தாலே போதும், அத்தனை கெட்ட விஷயங்களையும் சரி செய்து உன் வாழ்வில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். நான் நல்லவனாக இருந்தும் கூட என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு துன்பமும் துயரமும் நிறைந்ததாக இருக்கிறதே என கவலைப்பட்டாயல்லவா? அத்தனையும் சரி செய்து நான் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறேன்.